மதவாதம் சாதியவாத தூக்கிட்டு எவன் வந்தாலும் அட்ரஸ்ல போவான் ஆமா அது தான் அதனால இவங்க என்ன பண்றாங்க பெரியாரே நேர் கே பி பி அஞ்சா என்ன சரி அது யாரா அடிக்கடி நல்ல ஆகுதுன்னு பாத்தீன்னா கரெக்டான ஆள் இருந்தா மாதிரி இந்த சங்கிலியே சங்கி सीमा வரைக்கும் இழுத்துட்டாங்க சரி புரியதா தங்கினயா சங்கக தோளே இருக்கான் யாரு தோரே தோரே

அலfunded ய Cornell Library பemaleuyu demande shirt repay housing choice ப Niss Suger not toere Professors wer czł McMås koyo, Betty Expbrain. есть 기� Took. tempo.送 Wildlife.сы的时候. bye boys and come to the end. coubeaffe. condor notes. know the clothes now we

ஏய் பிரபான நிர்கரத நான் ஆகின்ற பெருச்சேன்ேன் பேஞ்சிலே ஏய் கண்டடகா இந்த சிங்கல பெண்களை கர்பலிப்பேன் செல்பாடுக என்னயா ஆண்டாலங்க யாராவது கேன தமாக்கு பேசுறானடா அதுதான் அப்படியே பிजेपी ஏ தலைவர் அவ வந்து தகுதி தெரியும் இப்போ நம்மதுக்குரியது நோстра 5 நிமிஷத்துக்கு இங்க குஜராத் கலவரமா பாலியல் சென்ஸ்

ஈழத்தமிழர் பிரச்சனையில ஈழத்தமிழர் பினந்திண்ணி பினந்தண்ணின்னு ஊரில் சொல்லுவார் ஆமா அந்த மாதிரி பினந்திண்ணி வேலையை செஞ்சுட்டு இருந்தா அசியமா ஆ ஈழத்தமிழர் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காசு போட்டுட்டு இவர் நமக்கு ஈழத்தமை திங்க விட்டாங்க கேட்குறவங்க நீங்களும் திங்க வேறு அப்படியே இருப்பாங்க ஒரு ஸ்டேஜ் வேலை ஈழத்தமிழர்களே தெரியுது ஒரு ஒரு பெருத்தே நம்ம தெரிஞ்சு போச்சு ஏ சிம் பிளாங்க எப்படிங்களேன் ஈழத்தமிழர் ஈழத்தலைவர் அப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன ஆசை என்ன என்ன ஆசை இருக்கு ஆமா